மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு வந்து திங்கட்கிழமை, மாதம் பிறக்குது. அதனால் எல்லாருமே இயர் எண்டிங் கணக்கு முடிக்க போகிற நாள். நாளைக்கு வந்து ஏப்ரல் 1 எல்லாருமே புது கணக்கு போடுவாங்க. வந்து ஏப்ரல் 1 திங்கட்கிழமை, சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 19ஆம் தேதி 1/4/2024. நாளைக்கு வந்து தேய்பிறை சப்தமி திதி. சப்தமி திதி வந்து இங்கே பாருங்க எல்லாருமே. பவானி வங்கி முழுவதும் கணக்கு முடிவு. வங்கி முழுவதும் கணக்கு முடிவு இயர் எண்டிங். அதனால் வங்கி கணக்கு இயர் எண்டிங் எல்லாமே கணக்கு முடிவுங்களாம். முடிவு நாளைக்கு வந்து அதுதான் 1ஆம் தேதி திங்கட்கிழமை கணக்கு முடிவு. நம்ம வந்து ஏப்ரல் 1ஆம் தேதி திங்கட்கிழமை பிறக்குது. அதனால் வந்து எல்லாருமே நீங்கள் வந்து எந்த மாதமாக இருந்தாலும் சரி, தமிழ் மாதம் பிறப்பாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, முதல்ல திங்கட்கிழமைங்கும்போது சந்திரனுக்கு உரிய நாள். நெல்லோ அரிசியோ வாங்குங்க. ஒரு 1/4 கிலோ வாங்கினா போதும். மங்களகரமான பொருட்கள் பூவு, மஞ்சள், மஞ்சத்தூள் நம்ம வாங்கி வீட்டு யூஸ் பண்ணிக்கலாம். உப்பு, மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது வந்து பொன்னகைக்கு நிகரான பூ, உப்பு, மஞ்சள், நெல். நாளைக்கு நெல், அரிசி ஒரு 1/4 கிலோ, பருப்பு, இது எல்லாமே நம்ம வீடு பால் காய்ச்சும் போது கூட வச்சு நிறையா பருப்பு, உப்பு, அரிசி வச்சு நிறையா வச்சு ஒரு மூணுமே வச்சு பால் காய்ச்சுவாங்க. அதனால் ஒவ்வொரு மாதமுமே நீங்கள் வந்து இது பண்ணுங்கள். குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, முதல்ல பிள்ளையாரை நினச்சிக்கோங்க. அதனால் நாளைக்கு இதை நீங்கள் கட்டாயம் வாங்குங்க. நான் வந்து இயர் எண்டிங் எல்லாமே வங்கி கணக்கு முடிவு முடிஞ்சு நாளைக்கெல்லாம் ஏப்ரல் 1. அதனால் இதை நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் இரவு வணக்கம், குட் நைட். நாளைக்கு வந்து மாதப்பிறப்புங்கிறதுனால தான் நான் இப்போ வந்தேன். ஒர்க்கு அதனால தான். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இனிமேல் நான் தொடர்ந்து டெய்லி வருவேன். உங்களை பார்க்கணுங்கிற ஆசையில் தான் வந்திருக்கேன். எனக்கு இது சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நாளைக்கு எல்லாருமே நாளைக்கு கட்டாயம் இதை செய்யுங்க. முடிஞ்சால் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துங்க, இல்லாட்டினா 6 மணிக்கு உள்ள நீங்கள் உங்களால் என்ன முடியுதோ அதை செய்யுங்க. ஏன்னா இப்போ வெயில் காலம், எல்லாருமே வெளியில் ரொம்ப போகாதீங்க. சொல்கிறதையே திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு சொல்லாங்க. மோர், பழங்கள் இதெல்லாம் ஜூஸ் குடிங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இரவு வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.